உணவு பிரியர் அனைவரையும் டியூட்டி கேம்ப் சமையலுக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு முருங்கைக்காய் பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து காரக்குழம்பு, புளிக்குழம்பு, வத்த குழம்புக்கு எல்லாத்துக்கும் சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். முதல்ல முருங்கைக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு முருங்கைக்காயில் தான் இது நான் செய்கிறேன். அதுக்கப்புறமா தேங்காய் எடுத்துக்கலாம். தேங்காய் பாதி தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் நிறைய ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பொரியலுக்கு. இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காவை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போனா சீக்கிரம் வெந்துடும். அவ்வளோதான், எல்லா முருங்கைக்காவையும் நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ தேங்காவை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி மிக்சி ஜாருக்குள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அது கூடவே மூணு வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இதுக்கு சின்ன வெங்காயம் நிறைய ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுங்கள், டேஸ்ட் செமையாக இருக்கும். ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை முழுசாக போடாமல் இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பொரியல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். கடாய் நல்லா சூடானதும் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. பொரியலுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு இனுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம்.
வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பிங்க் கலருக்கு ஆனதுக்கு அப்புறமா தான் நம்ம அடுத்த இன்க்ரீடியண்ட் ஆட் பண்ணணும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காவை நம்ம ஆட் பண்ணிடலாம். இந்த பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே நம்ம கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய், சீரகம் அந்த இதை ஆட் பண்ணிடலாம். மசாலா எல்லாம் எல்லா பக்கமும் போகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஒரு ஒரு கிளாஸ் கிட்ட தண்ணி ஊற்றிக்கோங்க. தேங்காய் பால் இருந்துச்சுன்னா அதுவும் ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட தண்ணி தேங்காய் பால் இருந்தது. ஸோ அதனால் அது ரெண்டு கப், சின்ன கப்புக்கு ரெண்டு கப் அதை ஊற்றிக்கிட்டேன். கூடவே தண்ணியும் ஊற்றிட்டு இதை நல்லா நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் பார்த்து பார்த்து ஆட் பண்ணுங்கள். வத்த வத்த தண்ணி தெளித்து தெளித்து நம்ம நல்லா முருங்கைக்காவை வேக வச்சு எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. அவியல் எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குமோ அந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். எனக்கு கொஞ்சம் வேகாத மாதிரி இருந்துச்சு முருங்கைக்காய், அதனால் கொஞ்சம் தண்ணி தெளித்து திரும்ப வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். அவ்வளோதான். இப்போ நம்மளோட முருங்கைக்காய் சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி சுட சுட இந்த முருங்கைக்காவை வச்சு சாப்பிட்ற வேண்டியதான். தண்ணி எதுவுமே இல்லை, இந்த மாதிரி தான் இருக்கணும். இதோ நம்மளோட சூப்பரான முருங்கைக்காய் பொரியல் தயார். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் டியூட்டி கேம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.